1 தீமோத்தி 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
இந்த நல் மனசாட்சியை
இந்த நல்மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு
சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள்.
விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். கவனிங்க, கொஞ்சம் வசனத்தை கொஞ்சம் கவனிங்க, புடிச்சுக்கோங்க. இந்த இடத்துல தீமோத்திக்கு பவுல் அப்போஸ்தலன் எழுதுறார். என்ன எழுதுறாரு அப்படின்னா, அவருடைய சீஷருக்கு எழுதுறார். சீஷருக்கு எழுதும் போது இந்த விசுவாசத்தை குறித்து இந்த பாடத்துல நிறைய சொல்லி கொடுக்கிறார். சொல்லுங்க, விசுவாசத்தை குறித்து நிறைய பாடத்தை சொல்லி கொடுக்கிறார்.
சொல்லி
அவரு விசுவாசத்துல இந்த தீமோத்தியை நடத்தினாரு. விசுவாசத்தின் காரியங்களை எல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்படிதான் இந்த வசனம் சொல்லுது. அதே போல நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, கவனிங்க, லிசன். எப்பெல்லாம் நீங்க விசுவாசத்தை கத்துக்கிறீங்களோ, அதை அதுல நீங்க செயல்படுத்த ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த விசுவாசம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல ஆவிக்குரிய ரீதியில என்ன பண்ணும், அது செயல்படும். சொல்லுங்க, செயல்படும்.
படும்
It's a spiritual force. அது என்ன அப்படின்னா ஒரு ஆவிக்குரிய வல்லமை. சொல்லுங்க, ஆவிக்குரிய வல்லமை.
வல்லமை.
இந்த விசுவாசம் எப்போதும் தொடர்ச்சியா நம்ம வந்து என்ன பண்ணோம், பிராக்டிஸ் பண்ணோம். சொல்லுங்க, என்ன பண்ணோம்?
பிராக்டிஸ்.
பிராக்டிஸ் பண்ணோம். அது ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த இடத்துல சொல்லும்போது விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள்.
கப்பலை சேதப்படுத்தினார்.
அப்போ கவனிங்க, விசுவாசத்தை குறித்து சொல்லும் போது அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெரிய கப்பலை குறித்து சொல்லுகிறது. சொல்லுங்க, பெரிய கப்பலை குறித்து சொல்லுகிறது.
கப்பலை
விசுவாசத்தை எதை குறித்து உருவகப்படுத்துறாங்க? ஷிப்.
ஷிப்
ஒரு பெரிய கப்பலை குறித்து சொல்லுகிறது. உலகத்துல பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல மிருகங்கள்லாம் என்ன பண்றாங்க, ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு பயணப்பட்டாங்க. பலவிதமான மிருகங்களை கொண்டு வண்டிகளை கொண்டு பயணப்பட்டாங்க. அந்த காலத்துல உலகம் முழுக்க பயணப்பட வேண்டும் என்றால் வானுயர்திகள் இல்லை, ரயில்லாம் இல்லை. ஆனா முதல் முதல் எதை கண்டுபிடிச்சாங்கன்னா கப்பலை தான் என்ன பண்ணாங்க, கண்டுபிடிச்சாங்க.
கண்டு
அதுதான் வந்து என்ன பண்ண முடியும், எல்லா உலகங்களெல்லாம் கடந்து செல்ல முடியும்.
முடியும்.
தண்ணீரை எல்லாம் கடந்து என்ன பண்ண முடியும், எல்லா பல தேசங்களுக்கு செல்ல முடியும். இந்த கப்பலை தான் என்ன பண்ணாங்க, கடந்து செல்ல முடியும். இந்த உலகத்திலேயே பாருங்க, இந்த கப்பல் தான் பார்த்தீங்கன்னா அதை போல ஒரு பிரயாணப்படுறதுக்கு ஒரு வசதியான காரியம் இல்லை. அதை போல ஒரு லோடு எடுக்க முடியாது. அதை போல ஒரு அதிகப்படியான காரியங்களை சுமந்து செல்றதுக்கு வேற எதுவுமே கிடையாது.
அது ட்ரெயின் கூட காட்டிலும் அதிகமாக ட்ரெயின் பெட்டியெல்லாம் கூட அதில் தான் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் வச்சு எடுத்துட்டு வருவாங்க பாருங்க. பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் எடுத்துட்டு வருவாங்க பாருங்க. இதில் கார்கோ கப்பல் இருக்குது, வெறும் கண்டெய்னர் மட்டும் ஏற்றி கொண்டு கப்பல் வருகிறது கப்பல். அப்போ வேதம் சொல்லுது பாருங்க, இந்த விசுவாசத்தை குறித்து சொல்லும்போது கப்பல் என்று சொல்லுகிறது. சொல்லுங்க, விசுவாசம் என்று சொல்லும்போது என்ன பண்ணுதுங்க?
கப்பல்
கப்பல் என்று சொல்லுகிறது. அது நான் சொல்றேன், இந்த விசுவாசம் ஒரு கப்பலை போன்றது. சொல்லுங்க, என்னது பாருங்க, ஒரு கப்பலை போன்றது.
போன்றது.
அது வாழ்க்கை முழுவதும் நாம் பயணப்படுவதற்கு, சேஃப்டியா பயன்படுவதற்கும், நாம் முன்னேறி செல்வதற்கும், ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம பாதுகாக்கிறதற்கும் இந்த விசுவாசம் என்ற கப்பல் தேவை. சொல்லுங்க, விசுவாசம் என்ற கப்பல் தேவை.
கப்பல்
நீங்க முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்துல இந்த கப்பலை குறித்து சொல்லுவாங்க, பேழைன்னுவாங்க. ஆண்டவர் அந்த விசுவாசம் உள்ள அந்த நோவாவுக்கு அவன் விசுவாசிக்கிறான் என்பதற்கு உன் விசுவாசம் தாமா உன்னை காப்பாத்தோன்னு சொல்லும்படியாக அவனுக்கு ஒரு பேழையை உண்டாக்க சொன்னார். அது விசுவாசத்தின் பேழை. சொல்லுங்க, விசுவாசத்தின்.
பேழை.
உலக ஜனங்கள் எல்லாம் அழிந்தாங்க. ஒரு வருஷம் காலங்கள் இவன் உலகத்துல எல்லாம் அழிந்தாங்க. பெரிய தண்ணீரில வான் உயர அளவு தண்ணீர் வந்துச்சு. ஆனா அந்த விசுவாச கப்பல் உள்ள அவன் பயணப்பட்டான் பாருங்க, அவனும் அவன் குடும்பமும் பாதுகாப்பா இருந்தது.
ஆமென்.
எந்த தீமையும் அணுகல. உலகமெல்லாம் தீமை வந்துடுச்சு. அந்த கப்பல்ல பயணப்பட்டபடினால அவனும் அவன் குடும்பமும் என்ன பண்ணுது?
பட்டது.
பாதுகாக்கப்பட்டது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ அவன் விசுவாசத்துக்கு ஏற்றபடி ஒரு கப்பல் அந்த இடத்துல உண்டாக்கினார். அந்த விசுவாச கப்பல் அவனையும் அவன் குடும்பத்தையும் என்ன பண்ணுச்சுங்க? பாதுகாத்தது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து கூட பாருங்க, நீங்க மத்தேயுல 10ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், 9ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். அந்த இடத்துல இயேசு தூங்கி கொண்டு இருப்பாரு. அலைகளும் காற்றுகளும் வந்து என்ன பண்ணுது? அந்த கப்பல்ல வந்து மோதுது. அவரோ வந்து என்ன பண்ணுவார்? தூங்கி கொண்டு இருப்பாரு. எல்லாம் பயந்து போயிருப்பாங்க. ஆனா இந்த விசுவாசம் உடையவர், இந்த விசுவாசம் உடையவர் அந்த கப்பல்ல பயணம் செய்யறாரு பாருங்க. அவங்க எல்லாம் பயப்படுறாங்க. ஆனா இவரோ என்ன பண்ணல? பயப்படவே இல்லை.
இல்லை.
நிம்மதியா காமா தூங்கினுக்கிறார். ஆனா அது உள்ள இருந்தவங்க விசுவாசம் இல்லாத இருந்தாங்க. அவங்க விசுவாசம் இல்லாத இருந்தபடினால அவங்க அலைகளையும் காற்றையும் கடலையும் என்ன பண்ணுது? அவங்க சந்திக்கிற போராட்டங்களை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போ விசுவாசத்தின் மனுஷன் அந்த கப்பல் உள்ள இருந்தபடினால அந்த கப்பல் பாதுகாக்கப்படுது. இவர்களும் என்ன பண்றாங்க? பாதுகாக்கப்படுகிறாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ விசுவாசத்தை குறித்து சொல்லும்போது கப்பல் சொல்லுங்க. விசுவாசம் என்பது சொல்லுதுங்க கப்பல்.
கப்பல்.
உங்க வாழ்க்கை ஃபுல்லா இந்த கப்பலை நீங்க நல்லா சேதப்படுத்தாம பாதுகாத்துக் கொள்ளணும். சொல்லுங்க, சேதப்படுத்தாம. ஒரு கப்பல்ல ஒரு ஓட்டை விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்?
பார்த்து
ஓட்டை விழுந்தோன்னா தண்ணீர் உள்ள வந்து அந்த கப்பல் என்ன பண்ணாங்க? முழுகும். எவ்வளோ பெரிய கப்பலாக இருந்தாலும் அந்த ஓட்டை வந்துச்சுன்னா அந்த கப்பல் என்ன பண்ண முடியாது? பயணம் செய்யவே முடியவே முடியாது பாருங்க.
முடியாது.
அதனால தான் பாருங்க, இந்த விசுவாசத்தை இந்த கப்பல் பெரிய கப்பல் என்று வர்ணிக்கிறபடினால அந்த கப்பலை பாதுகாத்து கொள்ளுங்க. அதை சேதப்படுத்தாத மாதிரி என்ன பண்ணுங்க? வச்சுக்கோங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த விசுவாசம் என்ற கப்பலை நீங்க என்ன பண்ணக்கூடாது? சேதப்படுத்தி கொள்ளக்கூடாது. சொல்லுங்க, சேதப்படுத்தி கொள்ளக்கூடாது. விசுவாசத்தை என்னது? நீ அவிசுவாசிக்கும் போது, நீ பயப்படும் போது, ஏதாவது ஒன்று விசுவாசத்துல நீ குறையா இருக்கும் போது அந்த கப்பல் சேதப்படும் பாருங்க. சேதப்பட்டும் போது அதுல நீங்க என்ன பண்ண முடியாது? பிரயாணம் பண்ண முடியாது. ஆகவே பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கை முல்லா நீங்கள் பயணப்படுவதற்கு, ஆசீர்வாதமான இடத்துக்கு பயணப்படுவதற்கு, அக்கறைக்கு போவதற்கு, நீங்கள் விரும்புகிற இடத்துக்கு போவதற்கு, உங்களை பாதுகாப்பாய் வழி நடத்துவதற்கு இந்த விசுவாசம் என்ன கப்பல் உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அந்த கப்பலை நீங்க என்ன பண்ணுங்க? அழகா வச்சுக்கோங்க, சேதப்படுத்தாம வச்சுக்கோங்க, ஒழுங்கா வச்சுக்கோங்க, சரியா வச்சுக்கோங்க. நீங்களும் அதுல டிராவல் பண்ணலாம், உங்களோடு கூட சேர்ந்து உங்க குடும்பமும் டிராவல் பண்ணலாம். எல்லாரையும் அது என்ன பண்ணும்? உங்களை அக்கறைக்கு கொண்டு செல்ல வழி வகுக்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அதனால உங்களுக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசம் அந்த சாதாரணதுல அல்ல, அது பெரிய ஷிப்பு, பெரிய கப்பலுக்கு என்ன பண்ணுது? உருவப்படுத்துது. அந்த கப்பல் இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அவன் கப்பல் ஓனர் இருப்பான். இன்னைக்கு ஸ்டீமர் வச்சிருக்கனே பெரிய பணக்காரன். இந்த மீன் பிடிக்கிறதுக்கு இந்த பெரிய பெரிய ஸ்டீமர் வச்சு நிற்பாங்க. அது வச்சு நிற்கிறவனே என்னதுங்க? 30 லட்சம் 40 லட்சம். அன்னைக்கு பாருங்க, பவுல் கப்பல்லாம் வச்சிருந்தான். இதுதான் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இன்னைக்கு கப்பல்லாம் வச்சுன்னுக்கிறவங்களாம் யாருங்க? பெரிய ஆளு. நான் சொல்றேங்க, அந்த பெரிய கப்பல்லாம் வச்சுன்னுக்கிறோம் எப்படி பெரிய ஆளோ, இந்த விசுவாசம் உனக்குள்ள இருந்துச்சுன்னா நீ நானும் ரொம்ப பெரிய பணக்காரனுங்க.
ஆமென்.
எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுது. அது கப்பலை போன்றது. சொல்லுங்க, அது என்னதுங்க? கப்பலை போன்ற.
போன்றது.
அந்த கப்பலை ஓட்ட ஓடியாம என்ன பண்ணணும்? பாதுகாத்து கொள்ளணும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பாருங்க, அந்த கப்பலை நீங்க பாதுகாத்து கொள்ளணும்னு சொல்றார். 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்
விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியின்
சொல்லுங்க. ரெண்டாவது என்ன சொல்றாரு? விசுவாசம் என்பது ஒரு கப்பல் மாத்திரமல்ல, விசுவாசம் என்பது ஒரு ரகசியம். சொல்லுங்க, விசுவாசம் என்பது என்னதுங்க? அது ஒரு ரகசியம். பக்கம் சொல்லுங்க, என்னதுங்க? ஒரு ரகசியம், சீக்ரெட்.
ரகசியம்.
கர்த்தருக்கு இந்த ரகசியம் பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள மட்டும்தான் இருக்கும். இந்த ரகசியம் அந்த குடும்பத்துக்குள்ள தான் இருக்கும். ஒரு கட்சியின் ரகசியம் அவங்களுக்குள்ள தான் இருக்கும். வெளியெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, லீக் அவுட் பண்ணவே மாட்டாங்க.
மாட்டார்.
இந்த விசுவாசம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிஸ்ட்ரி மாதிரி, ஒரு சீக்ரெட், ஒரு ரகசியம் மாதிரி இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஒரு ரகசியமானது சொல்லுங்க. அது என்னதுங்க?
ரகசியம்.
ரகசியம். ரகசியத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? பொத்தி பொத்தி பாதுகாப்போம். ரகசியத்தை என்ன பண்ணுவோம்? யாருக்கிட்ட சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
சில பேர் நான் எப்படி நல்லா இருக்கிறேன்ற ரகசியத்தை சொல்ல மாட்டான். சில பேர் என்ன சாப்பிட்ற அந்த ரகசியத்தை என்ன பண்ண மாட்டான், சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டோம்.
ஏன்னா மொத்தம் பிடிச்சிருவான் பாரு. அதனால பாருங்க, ரகசியம் என்ற வார்த்தையை வந்து எதுக்கு யூஸ் பண்றாரு அப்படின்னா விசுவாசத்துக்கு தான் யூஸ் பண்றாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த விசுவாசத்தின் ரகசியத்தை நீங்க வந்து என்ன பண்ணணும்? கற்றுக்கொள்ளணும். நாங்க விசுவாசத்தினுடைய ரகசியத்தை கற்றுக்கொள்ளணும்.
ரகசியம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த ரகசியத்தை ஒருத்தர் மூலமா தான் கற்றுக்கொள்ள முடியும். அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் என்ன பண்ண முடியும், அந்த நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த ரகசியம், விசுவாசம் என்ன அந்த ரகசியத்தை உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சொல்ல, ஏய் இந்த ரகசியம்ப்பா உனக்கு சொல்றேன், ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. ஒரு ரகசியத்தை சொல்றேன், பத்திரம். நான் சொல்றேன், விசுவாசம் ஒரு ரகசியத்தை போல ஒரு பாதுகாக்கப்படுகிறது, ஒரு மிஸ்ட்ரியை போல, அது பெருசு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அதனாலதான் பவுல் சொல்றாரு, எப்பா அது ஒரு ரகசியம். அது என்னதுங்க? அதுங்க ஒரு ரகசியம்.
ரகசியம். ரகசியம்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேருக்கு அந்த விசுவாசத்தின் ரகசியம் தெரியும்?
ஆமென்.
விசுவாசத்தின் ரகசியம் எத்தனை பேருக்கு தெரியும்? அது இயேசுவின் மூலமாய் வருகிறது.
ஆமென். ஆமென்.
அந்த விசுவாசம் இருந்தா எல்லாம் கூடும். அந்த விசுவாசம் நம்மளை செழிப்பாக்கும்.
ஆமென்.
அந்த விசுவாசம் காரியங்களை நமக்கு கொண்டு வரும்.
ஆமென்.
இந்த ரகசியம் எத்தனை பேருக்கு தெரியும்?
ஆமென்.
கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அது உனக்குள்ள இருக்குது பாருங்க. அந்த விசுவாசத்தின் ரகசியத்தை நீ ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணும்பா.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பொருளை ஜாக்கிரதையா மட்டும் இல்லைங்க, அந்த ரகசியத்தை ஜாக்கிரதையா வச்சுக்கணும். மூன்றாவது, இந்த விசுவாசத்தை பாதுகாத்து கொள்ளணும். சொல்லுங்க, விசுவாசத்தை என்ன பண்ணுங்க?
பாதுகாத்துக்கொள்ளும்.
பாதுகாத்து கொள்ளணும். அது பாதுகாத்து சொல்லும் போது என்ன சொல்றாரு கவனிங்க. கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல்மன சாட்சியிலும், சொல்லுங்க, நல்மன சாட்சியிலும் மாயமற்ற
நல் மனசு.
மாயமற்ற விசுவாசத்தினால் பிறக்கும் அன்பு. பாருங்க, இந்த விசுவாசத்தை எப்படி காத்துக்கொள்ள முடியும் அப்படி சொல்லுங்கன்னா, நல் மனசாட்சி. சொல்லுங்க, நல் மன.
சாட்சி
இந்த விசுவாசம் காத்துக்கொள்ளணும். சொல்லுங்க, விசுவாசம் என்ன பண்ணுங்க?
காத்து.
காத்துக்கொள்ளணும். நான் சொல்ற ஒரு வசனத்தை படிங்க, 18 படிங்களேன். 1 அதிகாரம் 18 படிங்க.
குமாரனாகிய நீ தீமோத்தேயுவே,
குமாரனாகிய தீமோத்தேயுவே,
உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்க தரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாயிரு.
சொல்லுங்க, நீ விசுவாசமும் நல் மனசாட்சி உடையவனாய் இரு.
மனசாட்சி இரு.
இப்போ எந்த மனுஷனுக்கு நல்ல மனசாட்சி இருக்குதோ அவனுக்கு விசுவாசம் இருக்கும். மனசாட்சி சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, மனசாட்சி. சில கேட்பாங்களா, ஏய் உனக்கு மனசாட்சி இருக்குதாப்பா, கடவுளுக்கெல்லாம் பயப்படவே மாட்டியா, உனக்கு மனசுன்னா கல்லா? எத்தனை பேர் கேட்கிறோம்? கேட்கிறோமா கேட்க மாட்டோமா? அப்ப மனுஷனுக்கு எல்லாம் என்ன இருக்குதுங்க? மனசாட்சி இருக்குது. சொல்லுங்க, மனுஷனுக்கு என்ன வச்சுக்கிறாருங்க?
மனசாட்சி
கர்த்தரு மனசாட்சியை ஒரு தீபம் போல வச்சிருக்கிறார். எதை ஒன்னா மூடி மறைச்சிடலாம், இந்த மனசாட்சியை என்ன பண்ண முடியாது?
போட முடியாது,
வாயை மூடி முடியாது. அடுத்தவன் பேசாத கூட வாயை வச்சு கட்டிடலாம். மனசாட்சியை பேசாம வாயை யாராவது பொத்த முடியுமா? கேட்கிறேன், பொத்தவே முடியாது.
முடியாது,
யாருமே இல்லை, ஐயோ இது திருடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோன்னா திருடி வச்சுப்பேன், யாரும் பார்க்கல. ஆனா கொஞ்ச நேரம் கொடுத்து மனசாட்சி பேசும், நீ ஏசப்பா பிள்ளையா இருந்துட்டு இதை செய்யலாமா அப்படி உள்ளத்துல பேசும். ஏய் நீ பேசாத அப்படின்னு சொன்னா விட்டுறமா மனசாட்சி?
விடாது.
நீ செஞ்சது தப்பு தான் சொல்லிட்டு யாரு பேசலனாலும் உனக்குள்ள இருந்து இந்த மனசாட்சி என்ன பண்ணுங்க?
பேசும்.
பேசினே இருக்கும். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
இந்த மனசாட்சி வந்து இந்த பெட்ரோல்ல இருக்குதா இல்லையா அப்படின்னு கேஜ் காட்டுற மாதிரி, அதே மாதிரி தான் இந்த மனசாட்சி சரியா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு ஒருவனுக்கு சரியான மனசாட்சியா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அவன் மனசாட்சி தான் சான்று இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென்.
இந்த மனசாட்சியை குரல் வழியை நடிச்சிட்டு, ஏய் என்ன பண்ணலாம் வாயை மூடு கம்முனு கடை அப்படின்னா அது பொத்தி கித்தி வாயை குரல்லாம் விலகி வச்சுன்னா மனசாட்சியை நெருக்கிட்டு விசுவாசத்தை உடையவராக இருக்க முடியவே முடியாது.
முடியாது.
மனசாட்சி ஒழுங்கா இருந்தா விசுவாசமும் இருக்கும். மனசாட்சி சரியில்லை, விசுவாசம் என்ன பண்ணாது? வேலை செய்யாது. எத்தனை பேருக்கு வேலை விளங்குது நான் சொல்றது? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப பாருங்க, கிறிஸ்தவர்களாகிய நாம ரட்சிக்கப்பட்டோம், கோயிலுக்கு வரோம், பைபிள் படிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆனா ஆண்டவர் நமக்குள்ள மனசாட்சியை வச்சுக்கிறாரு.
மனசாட்சிக்கு பயந்து நாம எப்போ நடக்க ஆரம்பிக்கிறோமோ, மனசாட்சி எப்படி நம்மளை குற்றப்படுத்தாத இருக்குமோ, அப்பதான் விசுவாசம் வேலை செய்யும். அப்பதான் என்ன செய்யுங்க? விசுவாசம் வேலை செய்யும்.
வேலை செய்,
இல்லைன்னா விசுவாசம் என்ன பண்ணாதுங்க?
வேலை செய்.
வேலை செய்யாது. சில பேர் கஷ்டம், என்ன பாஸ்டர் நீங்க இப்படி எல்லாம் பண்ணினா நான் கோயிலுக்கு வருதா இல்லையா? சில பேருக்கு கஷ்டமா இருக்கும், நான் கொஞ்சம் ஏஞ்சி போயிட்டோமா, மனசாட்சினாலே தலை சொறிவாங்க, என்னடா அது இப்படிலாம் பேசினா எங்க உக்கார முடியாது. ஏன்? மனசாட்சி இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதான் சொல்றாரு இந்த சொல்ல, நல் மனசாட்சியிலும், இந்த நல் மனசாட்சியா இருந்தா தான் மாயமற்ற விசுவாசம் உண்டாகும்.
ஆமென். உடையவனாய்
சொல்லுங்க, ஒன்னாவது சொல்றாங்க பாரு, நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும்.
விசுவாசம்,
சொல்லுங்க, மாயமற்ற விசுவாசம் இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
விசுவாசம். ஆமென்.
எப்ப மனசாட்சி ஒழுங்கா இருக்குதோ அப்பதான் விசுவாசம் ஒழுங்கா வேலை செய்யும். மனசாட்சியை தள்ளிட்டு நான் ரொம்ப விசுவாசம் வீரன் அப்படிலாம் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கவனிங்க, அதனால தான் சொல்றாரு, நீ விசுவாசமும் நல் மனசாட்சி உடையவனாய் இரு.
மனசாட்சி உடையவனாய் இரு.
இந்த இடத்துல திரும்ப சொல்றாரு பாரு, 9ல சொல்றாரு பாரு, வாசிங்க 3:9 வாசிங்கம்மா.
விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே, சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாய்.
விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியில தான் என்ன பண்ண முடியும்? காத்துக்கொள்ள முடியும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விசுவாசத்தை எதனால காத்துக்கொள்ள முடியும்?
சுத்த மனசாட்சி,
பக்கத்துல சொல்லுங்க, சுத்த மனசாட்சி.
சுத்த மனசாட்சி, மனசாட்சியிலே.
பக்கத்துல சொல்லுங்க, சுத்த. ஓ, இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஆமென்.
மனசாட்சி இருந்தா தான் விசுவாசம் இருக்கும், காத்துக்கொள்ள முடியும். நீ மனசாட்சியை சரியா வச்சுக்காம, சுத்த மனசாட்சியா இல்லாம, அதுல கொஞ்சம் கோலா இருக்குது, அதுல கொஞ்சம் கரப்ட் இருக்குது, அப்பன்னா விசுவாசத்தை என்ன பண்ண முடியாது? காத்துக்கொள்ள.
முடியாது.
விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும்னா மனசாட்சியை ஒழுங்கா வச்சுக்கணும். இருந்தா பக்கத்துல சொல்லுங்க, மனசாட்சியை ஒழுங்கா வச்சுக்கணும்.
ஆமென். ஒழுங்கா வச்சு,
பக்கத்துல சொல்லுங்க,
ஒழுங்கா வச்சுக்கணும்.
மனசாட்சியை ஒழுங்கா இருந்தா தான் விசுவாசம் வேலை செய்யும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ நான் கிறிஸ்தவன் என்று பேரு பெற்ற பிறகு கண்ணு போன போக்கிலே போனேன், கால் போன போக்கிலே போனேன், மனசை விரும்பினதெல்லாம் செஞ்சேன், இதெல்லாம் செய்யக்கூடாது. கேட்கும், ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே கோயிலுக்கு போனல அப்படின்னு மனசாட்சி சொல்லுமா?
சொல்லு.
அது ஒழுங்கா சொல்றதை கேட்கணும். அது ஒழுங்கா சொல்றத, ஆமா, சில பேர் சொல்றது நீ பார்த்து கம்முனு கடை, எனக்கு எல்லாம் தெரியாதா? பிள்ளைங்களை அதட்டுற மாதிரி இதை அதட்டெல்லாம் முடியாது. எத்தனை முறை அதட்டுவ? எத்தனை முறை அதட்டுவ? அது பார்க்க சொல்லி சொல்லி பார்க்க, நீ கேட்க மாட்டியா? அப்ப எப்படி உனக்கு விசுவாசம் வேலை செய்யும்?
அது விசுவாசம் ஒரு பெரிய நற்பொருள். அதை வந்து கரெக்டா இருக்கணும்னா அந்த நல் மனசாட்சி கரெக்டா இருந்தா தான் அவரு இருப்பார். நீ இதை டேமேஜ் பண்ணிட்டு இது எனக்கு கொடு ஆண்டவர்னா, முதல்ல ஆண்டவர் சொல்ல இதை சரிப்படுத்துப்பா, நான் உனக்கு அதை என்ன பண்றேன் தரேன்.
தருவார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்போ ஒவ்வொருவரும் இந்த மனசாட்சியை தள்ளிட்டு விசுவாசத்துல என்ன பண்ண முடியாது, வாழ விசுவாசத்துல முன்னேற முடியாது.
அல்லேலூயா. முடியாது.
4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வசிங்க.
ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களில் மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ. விசுவாசத்தை விட்டு ஏன் விலகுறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல சொல்லுது மனசாட்சியிலே சூடு உண்ட பொய்யர். யாருங்க? மனசாட்சியில சில பேர் என்ன பண்ணுவாங்க, மனசாட்சி இருக்கும், அது வந்து என்னதுங்க சூடு பட்டிருக்கும். சொல்லுங்க என்னதுங்க? சூடு உண்ட பொய்யர். என்னங்க மனசாட்சியில் எப்படி சூடு விடும் அப்படின்னா, மனசாட்சி ஓ ஓன்னு கத்தம், செய்யாத செய்யாத, அப்பயே சொல்றேன், இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன், நீ வாய மூடு வாய மூடு வாய மூடு மூடு சொல்லி சொல்லி அது குரல் வலையை நரிக்கிறது. இப்படி சொல்லாமா? நாக்கு இருக்குது பாருங்களா, நாக்கு ஒரு அளவுக்கு தான் இது சூடை தாங்கும். சூடா குடு சூடா குடுன்ட்டு ஓவர் சூடா நாக்கில் குடிச்சா வச்சுக்கோ, சில பேர் டீயை துப்புவான், ரொம்ப சூடா குத்துட்டீங்க, நாக்கு பத்திக்கிச்சு, நாக்கு மறுத்துரும். நாக்கு மறுத்துட்ட போட்டு கொஞ்ச நேரத்துக்கு சக்கரை கொடுத்தாலும் தெரியாது, எது கொடுத்தாலும் என்ன பண்ணாது தெரியாது. அந்த மாதிரி சில பேர் நாக்கில் திடாகுன்னு சுட சுட போட்டோன்னா நாக்கு மறுத்துற மாதிரி இவங்க ரொம்ப பெரிய காரியங்களை செஞ்சு இந்த மனசாட்சியே வேலை செய்யாத மாதிரி என்ன பண்ணுவாங்க, மறுக்க வச்சிருவாங்க. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? அவங்கள தான் சொல்லுது, மனசாட்சியில சூடு உண்ட பொய்யர் அவன். அவன் மனசாட்சியில சூடு பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், மனசாட்சி என்ன பண்ணாது, வேலை செய்யவே செய்யாது. அவன் தான் என்ன பண்ணுவான், கடைசியா விசுவாசத்தை விட்டு என்ன பண்ணுவான், விலகி போயிடுவான் அப்படின்னு சொல்லுது. சொல்லுங்க, விசுவாசத்தை விட்டு என்ன பண்ணுவான், விலகி போவான்.
விலகி போய்
ஆகவே பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில விசுவாசம் என்ற கப்பல், அந்த விசுவாசம் என்ற ரகசியத்தை எதன் மூலமா காத்துக்கணும்னா, ஆண்டவர் உங்களுக்கு நல் மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். சொல்லுங்க, நல் மனசாட்சியை கொடுத்திருக்கிறார்.
கொடுத்துருக்கார்.
அந்த மனசாட்சிக்கு பந்தகம் வராம, பாதகம் வராம, அந்த மனசாட்சி சொல்றத என்ன பண்ணுங்க, சில நேரத்துல, அநேக நேரத்துல மனசாட்சி வந்து என்ன பண்ணும், நீதியா பேசும். சொல்லுங்க, மனசாட்சி என்ன பண்ணாங்க, நீதியா பேசும். அதை பேசுறதை தள்ளிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகவே கூடாது.
பேச கூடாது,
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு தீர்மானம் எடுத்துக்குங்க, ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மனசாட்சி அது கரெக்டாக கர்த்தர் வச்சுக்கிறார், நியூட்ரல் மாதிரி வச்சுக்கிறார். நம்ம சரியா இருக்கிறதுன்னு என்பதற்கு காட்டுறதுக்கு அதுதான் வச்சுக்கிறார். அதனால கிறிஸ்தவனா இருந்தா மனசாட்சி சரியா வேலை செய்யும். மனசாட்சி சொல்றதை தள்ளிட்டு என்ன பண்ணாதீங்க, எப்போதுமே போகாதீங்க.
செய்யாது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, அடுத்து ஒரு வசனத்தை வாசிப்போம். 3ஆம் அதிகாரம் 12, 13.
மேலும் உதவிக்காரனவர்கள் ஒரே மனைவியுடைய புருஷருமாய் தங்கள் பிள்ளைகளையும் சொந்த குடும்பங்களையும் நன்றாய் நடத்துகிறவர்களுமாய் இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி உதவிக்காரருடைய ஊழியத்தை நன்றாக செய்கிறவர்கள் தங்களுக்கு நல்ல நிலையையும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தில் மிகுந்த தைரியத்தையும் அடைவார்கள்.
ஆ ஆ ஆ. ஏன்னா புரிஞ்சுதா யாருக்காது? ஹல்லேலூயா. பாருங்க, இந்த இடத்துல பிஷப்பை குறித்து சொல்றாரு, உதவிக்காரர் ஊழியம், டீக்கனை குறித்து சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறம் மூப்பர்களை குறித்து என்ன பண்றாரு சொல்றார். சொல்லுங்க, மூப்பர், உதவிக்காரர், கண்காணி, இவைகளை பற்றி எல்லாம் சொல்றார். இந்த மூப்பர்களை குறித்து சொல்லும்போது மூப்பரை குறித்து யாராவது எதனா தப்பு சொன்னாங்கன்னா ஒரு சாட்சி ரெண்டு சாட்சி கேட்டு என்ன பண்ணாத, அவங்கள தீர்க்காத. 1க்கு 2 3 சாட்சி கேட்டு தான் அவங்கக்கிட்ட என்ன பண்ணணும், கேட்கணும். அது மாதிரி இந்த கவனிங்க, இந்த மூப்பர் எப்படி இருக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது, மூப்பர் ஆகட்டும் சபைக்கு உதவி செய்கிறவங்களாகட்டும், அவங்க ஒரே மனைவியுடைய புருஷராக இருக்கணும். சொல்லுங்க, ஒரே மனைவியுடைய புருஷராக இருக்கணும்.
புருஷராக
ஊழியக்காரனாக இருக்கட்டும், மூப்பனா இருக்கட்டும், உதவிக்காரராக இருக்கட்டும், அவங்க யாரா இருக்கணுங்க?
ஒரே புருஷன்,
ஒரே மனைவி. பக்கத்து சொல்லுங்க, ஒரே அந்த இந்த பாசஸ் இப்படிங்களாம் சொல்லுவாங்க, அடியானுக்கு கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆகுகிறது, அடியானுக்கு ஒரே மனைவியோடு கூட வாழ்கிறேன்னு வாங்க.
ஒரே மனைவி,
ஒரே சிரிப்பாக இருக்கும். இதுதான் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இது வந்து பவுல் சொல்லிக்கிற ஸ்டாண்டர்டு என்ன அப்படின்னா, இந்த இடத்துல சொல்லுது பாருங்க, மேலும் உதவிக்காரர்கள் ஒரே மனைவியுடைய புருஷர்களும் தங்கள் பிள்ளைகளை சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவர்களும்.
ஒரே மனைவி, ஒரே மனைவியுடைய.
குடும்பத்தை நன்றாக நடத்தணும். குடும்பத்தை நல்லா நடத்தலைன்னா சபையும் நடத்த முடியாது. குடும்பத்தை நன்றாய் நடத்தலைன்னா சபைக்கு ஏதாவது வேலை செய்யவும் முடியாது.
அப்போ சபையின் மூப்பனாகட்டும் ஊழியக்காரனாகட்டும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நன்றாய் நடத்த தெரியணும். சொல்லுங்க, என்ன நடத்த தெரியணுங்க? குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நன்றாய் நடத்தணும்.
நன்றாய்
இப்போ அடுத்து மட்டும் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, சொந்த குடும்பத்தையும் நன்றாய் நடத்துகிறவர்களும் இப்படி
உதவிக்காரர்கள்
உதவிக்காரர் ஊழியத்தை சொல்லுங்க, உதவிக்காரர் நன்றாய் செய்கிறவர்.
ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்கள்
பக்கத்து சொல்லுங்க, உதவிக்காரர் ஊழியத்தை நன்றாய். சபையில உதவிக்காரர்கள் இருக்கிறாங்க. சொல்லுங்க, உதவிக்காரர் என்ன, எல்லா வேலையும் பாஸ் செய்ய முடியாது. சட்டு சட்டுன்னு என்ன ஒரு உதவினா, இப்போ போற போற சேரை எடுத்து வச்சுட்டு போறது ஒரு உதவி. சீக்கிரம் வந்து ஒரு சில காரியங்கள்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்றது ஒரு உதவி. சனிக்கிழமையில வந்து சபையில் என்ன வேலை இருக்குது கேட்டு செய்கிறது ஒரு உதவி. இப்படி ஒவ்வொரு சபையினுடைய காரியங்களில் யாரெல்லாம் உதவிக்காரர்களுடைய ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்கள், பக்கம் சொல்லுங்க, உதவிக்காரருடைய ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்கள் இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
உதவிக்காரர்கள் நன்றாய் செய்கிறவர்கள். ஆமென்.
சபையில வச்சுக்கிறார். யாரெல்லாம் ஊழியத்துக்கும் சபைக்கும் நன்றாய் உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு சொல்றாரு, வாசிங்க
செய்கிறவர் தங்களுக்கு நல்ல நிலையையும்
சொல்லுங்க, நல்ல நிலைக்கு வருவாங்க. யாரு சபைக்கும் ஊழியத்துக்கும் உதவி செய்யறாங்களோ அவங்க நல்ல நிலைக்கு என்ன பண்ணுவாங்க, வராங்க. எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
அவங்க எந்த நிலைக்கு வருவாங்க?
நல்ல நிலையையும்
நல்ல நிலைக்கு வருவாங்க. பக்கத்துல சொல்லுங்க, நல்ல நிலைக்கு. எதுக்கு நான் வேலை செய்யணும்? அவங்க தான் இருக்கிறாங்களே வேலை செய்யறதுக்கு, நான் எதுக்கு செய்யணும்? நான் வேலைக்காரனா? சில பேர் வேலை செய்யறதுக்கு வந்து ஈகோ, வேலை செய்து அவன் செய்யட்டும், நான் ஏன் செய்யணும்? யாரெல்லாம் சபைக்கு உதவி செய்து உதவிக்காரர் ஊழியம் செய்யறாங்களோ அவங்க நல்ல நிலைமையை என்ன பண்ணுவாங்க, அடைவாங்க.
காணும்.
அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, கிறிஸ்து இயேசுவை பற்றும்.
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தில் மிகுந்த தைரியத்தையும் அடைவார்கள்.
அது மாத்திரம் இல்லைங்க, அவங்களுக்கு விசேஷமான விசுவாசமும் இருக்கும், விசுவாசத்தோடு கூட தைரியமும் இருக்கும்.
தைரியமும் இருக்கும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விசுவாசத்தோடு சிலது இருக்கணும், தைரியம் வேணும். பவுல் சொல்றாரு, விசுவாசத்தோடு ஒரு தைரியத்தையும், விசுவாசத்தோடு கூட இந்த உதவிக்காரர் ஊழியம்.
ஆமென். தைரியத்தை.
ஒரு சபையில அநேக வேலை இருக்கும் பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன வேலை வச்சுக்கிறாரோ அந்த வேலையை மனமுகந்து சந்தோஷத்தோடு யாரு செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ, நான் சொல்றேங்க, முதல்ல குடும்பம் நல்லா ஆகும். ரெண்டாவது என்ன வரும்னா, உங்களுக்கு விசுவாசத்துல தைரியம் பிறகும். சில பேருக்கு விசுவாசம் இருக்கும், தைரியம் இருக்காது. ஆண்டவர் என்ன பண்ணிக்கிறார், இதை வச்சிருக்கிறார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துக, அவர் சுவிசேஷ வசனம் வெளியே போகணும், சத்திய வசனம் எல்லாம் கேட்கறதுக்கு ஒரு சபையில மூப்பரை வச்சிருக்கிறார், ஒரு சபையில உதவிக்காரரை வச்சிருக்கிறாரு, ஒரு சபையில மேய்ப்பனை வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. அவர்கள் எல்லாம் வந்து இணைந்து பணி செய்யணும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி.
அப்படி இணைந்து பணி செய்யும் போது தேவனுடைய காரியங்களை என்ன சொல்றது, மகிமைப்படுத்தும்படி இணைந்து பணி செய்யும் போது என்ன நடக்கும்? உதவிக்காரியர் ஊழியத்தை நன்றா செய்யும் போது அவங்க குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரும். அவர்களும் என்ன பண்ணுவாங்க? விசுவாசத்துல என்ன பண்ணுவாங்க?
மிகுந்த தைரியத்தை அடைவார்.
தைரியம் அடைவார்கள். 18ஆம் வசனம் நல்லா படிங்க யாராவது ஒருத்தர். அந்த வசனத்தை படிக்குமா? 13?
இப்படி உதவிக்காரருடைய ஊழியத்தை
இப்படி உதவிக்காரர் ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்கள்,
நன்றாய் செய்கிறவர்கள் தங்களுக்கு நல்ல நிலையையும்
சொல்லுங்க, தங்களுக்கு நல்ல நிலைமையும் கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்துல பாருங்க, தைரியம் கூட சொல்லுங்க, மிகுந்த தைரியத்தை அடைவார்கள்.
நல்ல நிலையையும் இயேசுவை பற்றும் விசுவாசம் மிகுந்த தைரியத்தையும் அடைவார். மிகுந்தது
இருந்த ஒரு ஆமென். எல்லா கரங்களை தட்டி. அதனால ஊழியம்னா, ஊழியத்துக்கு உதவின்னா ஓடோடி வாங்க. எவ்வளோத்துக்கு ஊழியத்துக்கு ஓடோடி வரீங்களோ குடும்பம் நல்லா இருக்கும், நல்ல நிலைமையில வருவீங்க. உங்க விசுவாசத்துல மெருகேறி தைரியமும் என்ன பண்ணும், வேலை செய்யும்.
செய்யும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப விசுவாசத்துல தைரியம் வேணும்.
அல்லேலூயா.
சொல்லுங்க, விசுவாசத்துல என்ன வேணுங்க?
தைரியம் வேணும்.
தைரியம் வேணும். அப்ப விசுவாசத்துல தைரியம் வேணும். ஊழியத்துல ஓடி ஆடி, சிறு பிள்ளைகள் ஊழியம், பெரியவர்கள் ஊழியம், ஜனங்களை போய் சந்திக்கிற ஊழியம், இப்படி பல ஊழியங்களில் ஊழியக்காரருக்கு எப்போ உதவி செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ, நான் சொல்றேன், அது உங்களுக்கே செஞ்சுக்கிறீங்க. இயேசுவுக்கு செய்யறது மட்டுமல்ல, உங்களுக்கு செஞ்சு கொள்ளுகிறீங்க. அது உங்களுடைய பர்சனல் வாழ்வுல பெரிய காரியத்தை கொண்டு வரும். 4ஆம் வசனம் கடைசியா படிப்போம். இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளிலும், 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் யாராவது படிங்கப்பா சத்தமா.
இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால்.
இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால்.